கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை உங்களுக்கு கொடுப்பது நிச்சயம். அவர் வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். யாக்கோபு ஒண்ணு பன்னெண்ட பாருங்க. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்க பண்ணின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிற வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை அவன் பெறுவான். அப்போ எவ்வளவு அழகா சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியம், ஆசீர்வதிக்கப்பட்டவன். பாக்கியவான் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். தொடக்கத்திலேருந்தே பாருங்க, நோவா எவ்வளவு சோதிக்கப்பட்டார். ஒரு டிகே அவர் பண்ணின செய்தி ஒரு பிரயோஜனம் இல்லை, எல்லாரும் பரிகசிச்சாங்க. ஆனா எவ்வளவு அழகா குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. ஒரு ஆபிரகாம்கிட்ட ஈசாக்கை பலியிட அந்த சோதனையை சகித்த போது அவனுக்கு கிடைத்த வாழ்வு ஆசீர்வாதமும் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினார். இஸ்ரவேல் ஜனங்கள் சோதிக்கப்பட்டாங்க, ஆனா கானான் தேசம் சொந்தமாக்கப்பட்டது. அப்போஸ்தலனாகிய பவுல் சோதிக்கப்பட்டார், கப்பல் பயணத்துல சோதிக்கப்பட்டார். அந்த பாம்பு கடித்தது, ஆனா அவனை ராயனுக்கு முன்னால நிற்கும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பேதுரு கேட்கிறார், நாங்க எல்லாத்தையும் உம்மை விட்டு உம்மை பின்பற்றினோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த உலகத்துல நூறு, மறுமையில வா, உனக்கான ஜீவ கிரீடம். இப்படி வேதத்துல பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தல் ரெண்டு பத்துல சொல்லியிருப்பார், மரண பரியந்த உண்மையாயிரு, அப்ப நான் உனக்கு ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன். உங்க உண்மை உங்களை உயர்த்தும். கிரீடம் உங்க தலையில வைக்கப்படுகிற ஒரு பொற்கிரீடம் போல நல்ல உயர்ந்த பதவி. பாருங்க, எஸ்தர் எழுதின புஸ்தகத்துல மொர்தெகாய் உயர்த்தப்படும் போது கிரீடம் வைக்கப்பட்டது, வஸ்திரம் மாற்றப்பட்டது, கோவேர் கழுதை கொண்டு வரப்பட்டது, அலங்கரிக்கப்பட்டான். எவ்வளவு உயர்வு! அதே போல உத்தமன் என்று நம்ம விளங்கினா இப்படிப்பட்ட உயர்வு உங்கள் சந்ததிக்கும் உங்களுக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல நாம் எவ்வளவு கர்த்தரோடு இருக்கிறோமோ உயர்வு கட்டாயம் உண்டு. உண்மையா இருப்போம், உத்தமனா இருப்போம். யாருடைய பரிகாசத்தை நீங்க கவலைப்படாதுங்க. அவங்க சொன்னாங்க நம்ம செய்யணும், கர்த்தர் சொல்றாரா செய்யுங்க. உங்களுக்கான உயர்வு உன்னத உயர்வா இருக்கு. எங்களால தகப்பனே, மரண பரியந்த உண்மையாயிரு. சோதனையை கடந்து வந்துட்டியா? சோதி திராணிக்கு மேலாக சோதிக்க சோதிக்கிற கர்த்தர் அல்ல, அப்படிதான் சொல்லி இருக்கிறீங்க. உத்தமன்னு காட்டுட்டா கர்த்தர் அப்படிப்பட்ட ஜீவ கிரீடத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.